இன்னைக்கு உலகமே நம்பக்கூடிய இயேசுவின் பிறப்புல நிறைய மறைக்கப்பட்ட மிஸ்ட்ரிஸ் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? ஒரு எளிமையான மாட்டுக்கொட்டாய், பிரகாசிக்கிற நட்சத்திரம், இதுக்கு பின்னால ஆழமான பரலோக நோக்கம் இருக்குங்க. Mystery number 1, Jesus born in Bethlehem. உலகத்துல எவ்வளவோ சிட்டி இருக்கு, ஏன் அவர் பெத்லஹேம பிறந்தாரு? Bethlehem ரியல் மீனிங் என்னன்னு தெரியுமா? அப்பத்தின் வீடு. அங்கு பிறந்த குழந்தை உலகிற்கு உயிர் கொடுக்க உடைக்கப்பட்ட ஜீவ அப்பமாக மாறும். இஸ்ரேலுக்கு மன்னாவை ஊட்டிய அதே கடவுள் இப்போ ஒவ்வொரு பசியுள்ள ஆன்மாவையும் திருப்திப்படுத்த வந்தாரு. மிஸ்ட்ரி நம்பர் 2, அவர் பிறந்த செய்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிவிக்கப்பட்டது ராஜாவிற்கோ ஞானிகளுக்கோ அல்ல, ஆடு மேய்ப்பவர்களுக்கு தான். வசதி படைத்தவர்கள் அல்ல, எளிமையானவர்களையே கனப்படுத்தினார். இன்னும் சொல்ல போனா அவர் நல்ல சமாரியருங்க. தாழ்மையில இருந்த நம்மள அவர் நம்ம பாவத்தை கழுவி தூக்கவே அவர் பிறந்தாரு. மிஸ்ட்ரி நம்பர் 3, அவர் பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஞானிகள் பரிசுகள் கொண்டு வந்தாங்க இல்லையா, அது ஒண்ணு ஒண்ணுக்குமே அர்த்தம் இருக்குங்க. அவரது அரசாட்சிக்கு தங்கம், அவரது தெய்வீகத்திற்கு தூபவர்க்கம், தென் அவர் ஒரு நாள் செய்யவிருக்கும் தியாகத்திற்கான வெள்ளை போலம். அவரது பிறப்பின் ரகசியத்தை அன்று பிறந்த ஒரே நாளிலேயே கடவுள் நம்மளுக்கு மறைவாக நமக்கு வெளிப்படுத்திட்டாரு. ஒளி இருளை பிளக்க பிறந்தது. இருளான உங்க வாழ்க்கையில இயேசு கண்டிப்பா வெளிச்சத்தை கொண்டு வருவாருங்க. இதை நம்புனீங்கன்னா ஏமன் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.